ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 5000 ரூபாய் வச்சு வீட்டிலிருந்து எப்படி தொழில் தொடங்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் 5000 ரூபாய் வச்சு மினிமம் 5000 ரூபாய் போதும். அதுக்கு மீறி இது முதலீடு போட வேண்டாம். 5000 ரூபாய் வச்சு சாரீ பிஸ்னஸ்ஸு, இந்த டாப்ஸு இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். முதல்ல எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கிடைக்குது அப்படின்ட்டு நம்ம ஒரு இடத்துல போய் கம்மியாக கிடைக்குதுன்ட்டு வாங்கக்கூடாது. அதோட குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணிவிட்டு மக்களுக்கு எப்படி நம்ம நல்லதாக தரணும் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு கம்மியாகவும் இருக்கணும், ரெண்டாவது பார்த்திங்கன்னா குவாலிட்டி நல்லாவும் இருக்கணும். அந்த மாதிரி கடையை நான் பார்த்துட்ருக்கிறேன். அப்படி எனக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா இருந்தால். நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். சாரீ எடுக்கலாம், டாப் எடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸு, அதே தான் நான் இந்த 2 வீக்ஸாக அதை பார்த்துட்ருக்கிறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வேலை முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் தான் இது பண்ண போகிறோம். அன்னாட்டிக்கு சின்ன முதலீடு வச்சு நம்ம முதல்ல ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முயற்சி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
Bye.